கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் கேட்பதை கொடுப்பவர் மாத்திரம் அல்ல. நாம் என்ன ஆசைப்படுகிறோமோ, என்ன வாஞ்சிக்கிறோமோ, எந்த காரியத்திற்காய் ஏங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த காரியங்களை கொடுத்து திருப்தியாக்குகிறவர். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு காரியத்தை வாஞ்சித்து இன்னும் கிடைக்கவில்லையோ, நான் ஒரு பிள்ளைக்காக எவ்வளவு நாட்களாய் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், ஒரு பிள்ளையை தானே தாரும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் இன்னும் நடக்கவில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னுடைய ஏக்கங்களை அவர் திருப்தியாக்குவேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, நானும் ஒரு நல்ல வேலைக்காக, படித்த படிப்புக்கேற்ற வேலைக்காக எவ்வளவாய் வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறேன், எவ்வளவாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், எவ்வளவாய் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், எவ்வளவாய் முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனாலும் கூட ஒரு மாற்றமும் இல்லையே, எப்பொழுது என் வாஞ்சை என் ஆசை நிறைவேறும் என்று அங்கலாய்க்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீயும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவற்றை திருப்தியாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் நீங்கள் எந்த காரியத்திற்காக வாஞ்சித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல ஆவிக்குரிய ஜீவியத்திற்காக நீங்கள் வாஞ்சித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது நான் ஆண்டவருக்காக அதிகமாய் ஊழியம் செய்ய விரும்புகிறேன், அதற்கான வாசல்கள் திறக்கப்படாதா என்று வாஞ்சித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது நல்ல குடும்ப வாழ்க்கைக்காக வாஞ்சித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது சமாதானம் உள்ள வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்று வாஞ்சித்துக் கொண்டிருக்கலாம். இன்னும் ஒரு சிலர், நான் வேற எதையும் ஆசைப்படவில்லை, என் சரீரத்தில் எந்த பலவீனமும் இல்லாமல் ஆண்டவருக்காக ஓட பலன் இருந்தால் போதும் என்று வாஞ்சிக்கிற என் அன்பு மகளே, உனக்கு அவர் திருப்தியாய் பலன் கொடுக்க போகிறார் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்திற்காக வாஞ்சித்துக் கொண்டிருந்தாலும் ஆசையாயிருந்தாலும் சரி, அதை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். இதைத்தான் 145ஆம் சங்கீதம் 16ஆம் வசனமும் சொல்லுகிறது. நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சகல பிராணியாம், அதாவது இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் all living thing, all living creature என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நீங்களும் நானும் இதில் அடங்குகிறோம் என்பதுதான் உண்மை. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு ஆங்கில மொழியாக்கம் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் இன்னும் இந்த வார்த்தை அழகாக மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அதாவது you open your hand and keep on satisfying the desire of every living thing. அதாவது அவர் ஜீவனுள்ள ஒவ்வொருவருடைய ஆசையையும் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறதற்காக தன் கையை திறக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் செபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய எல்லா ஆசைகளையும் திருப்தியாக்கி கொண்டே இருப்பதற்காகவும் உம் கரத்தை திறந்து என் மேல் வையும் என்று செபியுங்கள். அன்றைக்கு தாவீது அழகாய் பாடுகிறார், நீர் உமது கையை திறந்து எல்லா பிராணிகளுடைய வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீரே, அதில் நானும் அடங்கியிருக்கிறேன். என்னுடைய ஆசைகளையும் வாஞ்சைகளையும் நிறைவேற்றினீரே, நான் ஆசைப்படாத அநேக காரியங்களை நிறைவேற்றினீரே என்று பாடுகிற சங்கீதம் தான் இது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் ஆசைப்படாத நினைத்திராத எத்தனையோ காரியங்களை நமக்காக செய்யும்படியாய் அவர் கரம் திறந்தே இருந்ததே. இன்றைக்கும் அதே கரம் உங்களுக்காக மறுபடியுமாய் திறக்கப்பட போகிறது. உங்களுடைய வாஞ்சையை ஆசையை திருப்தியாக்கி கொண்டே இருப்பதற்காக அவர் தமது கையை திறக்க போகிறார். ஒருவேளை அவர் தமது கையை மூடுவதற்கு நாம் எந்த விதத்தில் காரணமாய் இருந்தோம் என்பதை சிந்தித்து பார்த்து மனம் திரும்புவோம். அது மாத்திரம் அல்லாமல் நாம் செபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய கையை என் மேல் வையும், என்னுடைய ஆசைகளை எல்லாம் திருப்தியாக்கி கொண்டே இருக்கும்படியாய் உம்முடைய கையை என் மேல் வையும் என்று செபியுங்கள். நிச்சயம் அவர் ஆசீர்வாதத்தின் கரம் உங்களுடைய எல்லா வாஞ்சைகளையும் திருப்தியாக்கி கொண்டே இருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.